ஓம் சக்தி. 2-2-2025 ஞாயிற்றுக்கிழமை மாலையில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான சிறப்பு வழிபாடு அவிநாசி பாதுகா மன்றத்தில் நடைபெற்றது. மாணவர்களின் பெயருக்கு சங்கல்பம் செய்து குரு அம்மாவிற்கு மலர் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெறவும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று மேற்படிப்பு படிக்கவும் சங்கல்பம் செய்ததும் நடைபெற்ற பஞ்சபூத வேள்வியில் மாணவர்கள் சமித்துக்களை இட்டு அன்னையை வேண்டிக் கொண்டனர். அடுத்து மகா தீபாராதனை நடைபெற்றதும் மாணவர்கள் அம்மாவின் திருப்பாதுகைகளில் மலரிட்டு வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட பேனா முதலிய எழுது பொருட்கள் பிரசாதம் பெற்றுக்கொண்டனர். இதில் 102 மாணவ மாணவிகள் முன்பதிவு செய்து கலந்து கொண்டனர். இரவு உணவுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. குருவடி சரணம், திருவடி சரணம்.